ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அக்ஷயா கிச்சன் ரெசிபி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம் அதிக நேரம் எடுக்காதுங்க சட்னி ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நல்லா ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்ஸிங் போலில் ரெண்டு மூட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் ஊற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி பால் இரநூறு எம்எல் பால் சேர்க்குறேங்க காய்ச்சி ஆறனை பாலாக சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இதில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை ஒரு ஐம்பது கிராம் அளவு சர்க்கரை சேர்க்கிறேன் சர்க்கரை நீங்கள் அரைச்சி பவுடராகவும் சேர்த்துக்கலாம் மூசாவும் சேர்த்துக்கலாம் கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி முட்டையோட கவிச்ச ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நான் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன் உங்கள் வெண்ணிலா எசஸ் இருந்தாலும் ரெண்டு டிராப்ஸ் அளவு சேர்த்துக்கோங்க இப்போ எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி விஸ்கால அடித்து விட்டு கலந்துக்கலாம் எந்த அளவுக்கு நல்லா அடித்து விட்டு கலக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக சுவையாக இருக்கும் நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதோட அரைக்கப் அளவுக்கு பச்சை அரிசி மாவு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம் நீங்கள் கோதுமை மாவுக்கு பதில மைதா மாவு கூட சேர்த்து செய்யலாம் உங்களுடைய விருப்பம் தான் இப்ப மாவை சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் ரெண்டு முட்டை ஒரு கப் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தும் இந்த அளவுக்கு மாவு சேர்த்து கலந்தீங்கன்னா இது மாதிரி பதத்தில் தான் மாவு கிடைக்கும் மாவு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது நம்ம சேர்த்த அளவுகள் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த பதத்தில் கரெக்டாக மாவு கிடைக்குங்க இப்போ அதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே ஊற உறவிட்டுலாம் மாவு ஊறி ஆகட்டும் இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறங்க மாவு நல்லா ஊறி நல்லா ஸ்மூத் பாட்டராக இருக்குது இப்போ இந்த மாவை ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாம் அதுக்கு நான் சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்துருக்கேன் உங்கள் கிட்டே ஜூஸ் பாட்டில் எதுவாக இருந்தாலும் அலசிட்டு எடுத்துக்கங்க மேல் மேல்முடியில் இது மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளாக சுற்றி போட்டுக்கலாம் நான் ஊசியை நெருப்பில் காட்டி சுற்றி ஓட்டை போட்டேங்க ஓட்டை போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது இது மாதிரி மூடியை சுற்றி ஓட்டை போட்டுடுங்க இப்போ பாட்டிலில் நம்ம கலந்து வச்ச மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு உள்ளே மாவை சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு ஊற்றி ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிக்கோங்க ஃபில் பண்ணிவிட்டு இப்போ அந்த மூடியால் நல்லா டைட்டாக மூடிடலாம் மூடிட்டு இப்போ இந்த மாவை தோசை தவாவில் சுட்டு எடுத்துக்கலாம் அதுக்கு நான் தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன் தவா நல்லா சூடானதும் அதில் ரெண்டு டிராப்ஸ் அளவுக்கு எண்ணெய் விட்டு துணியால் சுற்றி துடைச்சி எடுத்துக்கோங்க ஒரு ஒரு முறையும் இது மாதிரி துணியால் தொடச்சி எடுத்த பிறகு மாவை ஊற்றிக்கங்க இப்போ நம்ம ஃபில் பண்ணி வச்சுருந்த மாவை இது மாதிரி சுற்றி சுற்றி நல்லா பெருசாகவும் சின்னதாகவும் உங்கள் விருப்பத்துக்கேற்ப சுட்டு எடுத்துக்கலாம் உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்புக்கு சுட்டு எடுத்துக்கோங்க பாருங்கள் கேப் இல்லாத அளவுக்கு இது மாதிரி சுற்றி சுற்றி சுட்டுடலாம் இது வேகத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்காது சட்டுன்னு ஒரு இருபது செகண்ட்லேயே வெந்துடும் இது ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் திரும்பவும் துணியால் துடைச்சிட்டு திரும்பவும் மாவை இது மாதிரி கைகளால் சுற்றி சுற்றி விடுங்க உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம் சின்னதாக இருந்ததுன்னா குட்டீஸ்லாம் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும் சின்னதாகவும் சுட்டு எடுத்துக்கலாம் பெருசாகவும் சுட்டு எடுத்துக்கலாம் பார்த்ததுமே புதுசாக இருக்குதுன்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க இப்போ இது ஒரு சைடு வெந்ததுமே எடுத்துடலாம் நீங்கள் திருப்பி போட்டு எடுக்கலாம் திருப்பி போடாமல் அப்படியே கூட எடுத்து சோ பண்ணலாம் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு மாலை நேரம் உணவாக செஞ்சு தரலாம் காலையில் சட்டுன்னு ஈஸியாக கூட நீங்கள் செஞ்சு தரலாங்க காலை நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட அடம்பிடிக்கிற பசங்களுக்கு இது மாதிரி புதுசாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க இப்போ சுட்டு எடுத்தது மேலே கொஞ்சமாக தேன் சுத்திரு இது மாதிரி விட்டுட்டு இதை அப்படியே ரோல் பண்ணி கொடுக்கலாம் இல்லாட்டி ஜாம் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் அப்படியே மேலே தடவி ரோல் பண்ணி கொடுக்கலாம் ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் இதே அளவுகளோடு ஒரு முறை செய்து பாருங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமனில் தெரிவிங்க இந்த ஸ்நாக்ஸ் அண்ட் ப்ரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம் இப்போ பாருங்கள் ஒன்று எடுத்து பெற்று காட்டுறேன் மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சாப்பிட்ற ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும் நன்றி வணக்கம்